Hi, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஈஷர்லேருந்து வரக்கூடிய மினி ட்ரக்கு தான் பார்க்க போகிறோம். இந்த வண்டி இப்போ டெஸ்டிங்கில் இருக்குது. இந்த வண்டியோட ஸ்பெசிஃபிகேஷன் கொஞ்சம் வெளியிட்டிருக்காங்க. இதை பொறுத்தவரை டூ லிட்டர் இன்ஜின் தான் பயன்படுத்தப்படுது. இதில் வந்து முக்கியமாக பவர் வந்து நூறு ஹார்ஸ் பவரும் டார்க் வந்து இருநூற்றி இருபது நியூட்டன் மீட்டர்லையும் கொடுத்துருக்காங்க. எம் பூஸ்டர் டெக்னாலஜியில் தான் இதுவுமே பண்ணியிருக்காங்க. டிரான்ஸ்மிஷன் பார்த்துட்டோன்னா அஞ்சு ஃபார்வேர்டு, ஒரு ரிவர்ஸ் கியர். இந்த வண்டியை பொறுத்தவரை ஃபியூயல் வந்து டீசலில் இருக்குது, சிஎன்ஜியில் இருக்குது மற்றும் எலக்ட்ரிக்கில் கொடுத்துருக்காங்க. முக்கியமாக வந்து க்ரோஸ் வெயிட்டுன்னு பார்த்துட்டோன்னா மூவாயிரத்தி ஐநூறு கேஜி இருக்குது. வண்டியோட பேலோடு வந்து டீசல், சிஎன்ஜி இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து ரெண்டாயிரம் கேஜியும் எலக்ட்ரிக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறு கேஜியும் கொடுத்துருக்காங்க. முக்கியமாக ஆக்சிலை பொறுத்தவரை நாலு இன்ட்டு ரெண்டு, டயர்ஸ் வந்து நாலு வந்துடுது. ஃபியூயல் டேங்கை பொறுத்தவரை ஐம்பது லிட்டரில் கொடுத்துருக்காங்க. நல்ல மைலேஜ் தர்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட பதினாலு கிலோமீட்டர் மைலேஜ் வர்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃப்ரண்ட்டு சஸ்பென்ஷனை பொறுத்தவரை பேரபோலிக் லீ ஸ்ப்ரிங் வந்துடுது. இன்டீரியர் எல்லாமே ஸ்பேசியஸாக கொடுத்துருக்காங்க. டிரைவர் ப்ளஸ் ரெண்டு பேர் இருக்க மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. வண்டியோட ஃப்ரண்ட்டு டிசைன் எல்லாமே இப்போ லீக் ஆகிருக்கு. ஏன்னா வண்டி டெஸ்டிங்கில் இருக்கும்போது எடுக்கப்பட்ட ஸ்டில்ஸு தான் இது எல்லாமே. முக்கியமாக வந்து பார்த்துக்கிட்டோன்னா வண்டியில் ஸ்டியரிங் பவர் டில்டபிள் டைப் டெலஸ்கோப்பியில் கொடுத்துருக்காங்க. டிரைவர் சீட்டை பொறுத்தளவு ஹெட்ரெஸ்ட்டோட வந்துடுது. அவுட்டர் லுக்கு, இன்டீரியர் லுக்கு எல்லாமே பக்காவாக இருக்குது. நல்ல மாடர்ன் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. ஏசி இருக்குது, சார்ஜிங் பாயிண்ட் இருக்குது. பிரேக்ஸை பொறுத்தவரையில் front disc brake, rear drum brake கொடுத்துருக்காங்க. அண்டு இது எல்லாமே நல்ல ஸ்டைலிஷாக மாடர்ன் ஸ்டைலில் தான் கொடுத்துருக்காங்க. டியூப்லெஸ் டயர் வந்துடுது, ரிவர்ஸ் பஸ்ஸர் வருது. அப்புறம் பார்த்துட்டோன்னா முக்கியமாக நல்ல மைலேஜ் தர மாதிரி தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. வண்டி இன்றைக்குள்ள காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி நல்ல பொல்யூஷன் ஃப்ரீயாக இருக்க மாதிரி ஓபிடி டெக்னாலஜி இந்த மாதிரி இதெல்லாம் பிஎஸ் சிக்ஸ் டூவை பேஸ் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க. முக்கியம் வந்து இந்த வண்டியோட மற்ற டீட்டெயில்ஸுன்னு பார்த்துக்கிட்டோன்னா இதோட ஈஷருக்குள்ளே அதே பர்ஃபார்மன்ஸ் இருக்கும். ஈஷர் வால்வோ காம்பினேஷனில் வந்துருக்கக்கூடிய வண்டியில் இருக்கக்கூடிய என்ஜின்ஸ் தான் இதுவுமே. இதை பொறுத்தவரையில் இது ஸ்பெஷலாக டிசைன் பண்ண என்ஜின்னு சொல்லுவாங்க. இதில் முக்கியமாக டூ லிட்டர் என்ஜின் வந்துடுது. பவர் நல்லா இருக்குது, டார்க் நல்லா இருக்குது, நல்ல மைலேஜ் தர மாதிரி தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி இந்தியன் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய மினி ட்ரக்குக்கு இது சவாலாக இருக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இந்த வண்டியில் சிஎன்ஜி ஆப்ஷனும் இருக்குது. சிஎன்ஜி டேங்க்ஸும் சைடில் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. மற்றபடி பார்த்துக்கிட்டோன்னா இது வண்டி ஆன் the road வரும்போது அதோட பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது நல்ல மார்க்கெட்டை பிடிக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இந்த வண்டி வந்து விலையும் கம்மியாக தான் இருக்குது. டென் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸில் ஸ்டார்ட் ஆகும்னு சொல்கிறாங்க பேசிக் மாடலை பொறுத்தவரையில். இந்த வண்டி நல்ல தொழிலுக்கு ஏற்றதாக இருக்கும். அதே மாதிரி மைலேஜ் நல்லா இருக்கனால செலவும் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இந்த வண்டியை பொறுத்தவரையில் ஈஷருக்குள்ளே நம்பிக்கை இதில் கொடுக்குங்கிறத எதிர்பார்க்கலாம். முக்கியமாக இந்த வண்டி வந்து எல்லா ஏரியாலேயும் சர்வீஸ் சென்டர் எல்லாமே அவைலபிளாக இருக்கனால நல்ல மார்க்கெட்டில் இடம் பிடிக்கும். அது மட்டும் இல்லை, இந்த வண்டியை பொறுத்தவரையில் கேபின் இது எல்லாமே பார்க்கும்போது நல்லா இருக்கும். நல்ல ஸ்மூத்தான என்ஜின் கொடுத்துருக்காங்க. முக்கியமாக ஜாப்பனீஸ் டெக்னாலஜினால் இதில் வந்து நல்ல திறன்பட செய்திருக்காங்க இதோட பவர் எல்லாமே. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. மற்ற அப்டேட்ஸுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.